அண்ணா வணக்கம்ண்ணே.
ஆனா தங்கள் பெயர் என்ன?
காளிராஜ்ண்ணே.
ஆனா நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு நான் பண்ணேன்.
ஓகே, நம்ம பண்ணையோட நேம்ண்ணே?
எஸ்டி டெய்ரி ஃபார்ம்ண்ணே.
ST dairy farm. நம்மகிட்ட என்ன விதமான மாடுகள் இருக்குண்ணே?
ஆமாம், நம்மளோட HF கிராஸ்ண்ணே, ஜெர்சி கிராஸு, அந்த நாட்டு மாடு கிராஸு, கண்ணுட்டி எல்லாமே இருக்குண்ணே.
ஓகே ஓகே. ம், எல்லாமே இருக்கு.
ஆமாண்ணே.
எத்தனை ஆயிரத்து மாடுகள் நம்மகிட்ட இருக்குண்ணே?
மாடு தலையத்து மாடு ரெண்டாயிரத்து மாடு மட்டும்தாண்ணே.
ஓகே
மூணாயிரத்து மாடு ரேரு தாம்ண்ணே.
ஓகே ஓகே ஓகே.
மூணாயிரத்து மாடுன்னா ஃபோன் போட்டு கேட்டு மூணாயிரத்து மாடு கிடக்கான்னு கேட்டு வரணும்ண்ணே.
கேட்டு வரும்,
தலையத்து மாடு ரெண்டாயிரத்து மாடு எப்போ வந்தாலும் மாடு பார்த்துக்கலாம்ண்ணே.
எப்போனாலும் பார்த்துக்கலாம். சரி ஓகேண்ணே. ஃபர்ஸ்ட் மாடை பத்தி பார்க்கலாண்ணே.
நம்ம பார்க்க போகிறதுன்னா முத மாடுண்ணே. முத மாடு தலையத்து ரெண்டே பழுதாம்ண்ணே.
மொத்த மாடு தலை இது ரெண்டே பல்லு தானே?
ஆமாண்ணே. நல்லா பருங்குட்டு மாடுண்ணே.
பருவட்டான மாடுண்ணே.
நல்லா பருங்குட்டு மாடு, நல்லா கருப்பு அதிகமாக இருக்குண்ணே, வெள்ளை கம்மியாக இருக்குது.
ஆ ம் Okay okay.
நல்லா எந்த கிளைமேட் வேணால் அடாப்ட் ஆகிக்கிடுமே.
ம்,
24 நேரமும் காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடு, காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடுண்ணே.
24 மணி காட்டு மேய்ச்சல். ஆ ஓகேண்ணே.
பார்த்தீங்கன்னா எப்போனாலும் நம்ம வரும்போது பார்த்துனா காட்டு மேய்ச்சலுக்கு நம்ம தொழுவை சுற்றியே காட்டு மேய்ச்சல் பார்த்தே எடுத்துக்கலாம் நம்ம மாடு.
ம் ஆ பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆமாம், மாடி நல்ல நல்ல மாடி.
மட்டி ஜம்முன்னு இருக்கண்ணே.
இன்னும் ஏன்னா ஒரு வாரம் டயர் இருக்குண்ணே.
ஒரு வாரம் டயர் இருக்குண்ணே.
இன்னும் ஒரு வாரம் டயர் இருக்குண்ணே. இன்னும் இவ்வளோ தோல் லூஸ் இருக்குண்ணே.
தோல் லூஸ் இருக்குண்ணே.
ஆமாம், இன்னும் நல்லா ஒரு வாரம் டயர் இருக்குண்ணே.
ஆ ஓகே ஓகே ஓகே. இன்னும் பிடிக்கும்.
நல்லா ரெண்டு எல்லாம் சில மாடு பார்த்தீங்கன்னா சில எல்லாம் காம்பளே கையை வைக்க மாட்டாது.
ஆ ம்
தலையத்து மாடு ரொம்ப கூச்சமாக இருக்கும்.
ம்
நம்மகிட்ட அப்படி நல்ல தடவை கொடுத்து நல்லா குளிப்பாட்டி அப்படின்னா நல்லா காம்பில் கை வச்சு பழக்கமாயினோடனே நல்லா மடி கூச்சம் எதுவுமே கிடையாதுண்ணே.
ம் ஆ ம் மடி குச்சம் எதுவுமே இல்லைண்ணே.
நல்லா தலையத்திலே பார்த்தீங்கன்னா நல்ல காம்பு நீளம்ண்ணே.
நல்ல காம்பு. கருங்காம்புண்ணே.
ஆமாம், கருங்காம்பு, வெள்ளேடி கொம்பு கருங்காம்புண்ணே.
கருங்காம்பு கறக்குட்டி மாடு.
நல்ல மாடு கறக்கக்கூடிய மாடுண்ணே. ஆமாம், நம்ம எல்லா வீடு மாடு ஏன்னா ஒரு வாரம் டயம் இருக்கு.
எத்தனை நாள் பிடிக்கும்ண்ணே? ஒரு வாரம் பிடிக்கும் என்னண்ணே?
ஆமாண்ணே, நம்ம எல்லா வீடியோலையுமே சொல்லிருக்கோம்.
ஓகே.
நல்ல வெள்ளேடி கொம்புல கருங்காம்புல இருக்க மாடு நல்லா கறவை இருக்குன்ட்டு எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கோம்.
ம் நல்ல கறவை இருக்கும். நல்லா இருக்கும். கறவை நல்லா இருக்கும்.
ஆமாம், கறவை நல்லா இருக்கும் நம்ம மாடு.
கறவை நல்லா இருக்கும். சூப்பரா இருக்கும்.
ஆமாம், நல்ல நல்ல குணம்லாம் யாரும் பொம்பளையார் யாருனாலும் பிடிச்சிக்கலாம்ண்ணே.
அப்படிதானே? குணம்லாம் நல்லா இருக்கும். ஒன்றும் பிரச்சனை. ஓகேண்ணே.
பெண்கள் யாருனாலும் பிடிச்சிக்கலாம்.
ஆ
எந்த தலையத்து மாடு எத்தும் ஒன்றும் எதுவுமே பயப்பட வேண்டாம்ண்ணே.
ஆ பயப்பட வேண்டாம். அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் அந்த மாடை?
இப்போ தலையத்து மாடுன்னு சொன்னா ஒரு 2 பல்லுனால ஒரு 10 வருஷம் கவலைப்பட வேண்டாம்ண்ணே.
10 வருஷம் கவலை.
ஓயாம மாடு மாற்ற வேண்டாம், எந்த பிரச்சனையும் வராதுண்ணே.
ம்
தலையத்து மாடுனால கால்சியம் பற்றாக்குறை எதுவுமே வராது.
ஓகே. ஆ ஓகே.
நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையடி கொம்புல நல்லா கிளி கொம்புன மாடு.
ம் ம் கிளி கொம்புல இருக்குண்ணே.
ஆமாம், வெள்ளையடி கொம்புல நல்லா கிளி கொம்புன மாடு.
கிளி கொம்புல இருக்கு. ஓகே ஓகே.
ஆமாண்ணே.
ஆ ஓகேண்ணா. ஓகே.
2 பல்லு நல்லா தலையத்து மாடு, 4 கால் வெள்ளண்ணே.
ஆ
நல்ல கால்கை ஊக்கத்தில் இருக்குண்ண மாடு.
நல்ல கால்கை ஊக்கத்துல இருக்கு.
ஆமாம், பார்த்தீங்கன்னா நல்லா எந்த 24 நேரம் காட்டு மேய்ச்சல் மேய்ஞ்சனால நல்லா எந்த கிளைமேட்டாலும் அடாப்ட் ஆகிக்கணும்.
ஆ ஆ அடாட்டா வேணும்.
ம், நல்லா சுழியை பார்த்தீங்கன்னா ஒரே சுழி தான், ராஜா சுழி தான்.
ஓகே. ம் ராஜா சொல்லி தான் இருக்கு.
ஆமாம், நல்லா மிஷின் கரைக்கணும்னாலும் சரி, கை கரைக்கணும்னாலும் சரி ஏற்ற மாடுண்ணே.
ம் ஏத்த மாடு.
ம், நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வால் இறக்கும்ண்ண மாடு.
சரி ஓகேண்ணா. ஓகே. வால் இறக்கணே.
ம்,
நல்ல மடி ஜாமுன் இருக்கண்ணே.
ஆமாம், இன்னும் நல்ல மடி ஜம்முன்னு இருக்கு. இன்னும் ஒரு வாரம் ஆகும்ண்ணே.
ஒரு வாரம் பிடிக்கும். சரி ஓகே.
ஆமாம், நான் ஒரு வாரம் போது நல்ல மடி செட்டு இருக்குண்ணே. இன்னும் இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
முன்ன மடி செட்டு. Okay okay okay. அடுத்த மாடை பத்தி சொல்லுங்கண்ணே. ரெண்டாவது மாடு.
ஆமாம், நல்லா ஜெர்சியில் ஒரு பியூர் மோட்டி.
ஓகேண்ணே. ம் பியூர் மோட்டி.
ஆமாம், இல்லை பியூர் மோட்டி தாம்ண்ணே.
சுட்டதா எப்படிண்ணா இது? ம் ஆ பியூர் மோட்டி தான்.
கொம்பு சுட்டது இல்லை, பியூர் மோட்டி தாம்ண்ணே. நல்ல நெத்தி சுத்தில மாடு பார்த்தீங்கன்னா நல்ல பருங்குட்டு மாடு தான் இது.
ஆ பருவெட்டு மாடான மாடுண்ணே.
ஆமாம், 2006 பல்லு தான், கடை முளைப்பணம் பல்லு.
கடை முளைப்பு.
ஆமாண்ணே.
கட்டை முளைப்பு தான். கடை முளைப்பு அப்படிதானே?
ஆமாம், இப்போ தானே கடை முளைப்பு.
சரி ஓகே ஓகே.
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் சரி காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடுண்ணே.
ம் காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடு.
ஆமாம்.
இது எத்தனை நாள் பிடிக்கணே?
மாடு ஏன்னா ஒரு 20 நாள் டைம் இருக்குண்ணே.
20 நாள் டைம் இருக்குண்ணே.
ஆமாம். நல்லா ஆமாண்ணே.
இன்னும் பை சுருக்கு இருக்கண்ணே.
இன்னும் இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே, இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே இன்னும்.
இன்னும் வைக்கணுண்ணே. இன்னும் இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
சரி, ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல கரை உள்ள மாடுண்ணே.
நல்ல கறவை இருக்கு மாடுண்ணே.
நம்ம தெரிஞ்ச இடத்துல வாங்கின மாடு, நல்ல கரை உள்ள மாடுண்ணே.
ம்.
நல்ல மிஷின் கரைக்கணும்னாலும் சரி, கை கரைக்கணும்னாலும் சரிண்ணே, நல்ல பருந்தூரி காம்புண்ணே.
நல்ல கறவை. ஆ. பருந்தூரி தானே.
ம்.
காம்பு நல்லா நீளம் இருக்குண்ணே.
காம்பு நல்ல நீளம், தூரியும் பருந்தூரி தான்ண்ணே.
கேப் இருக்கு. பருந்தூரி தானே.
ஆமாம். நல்ல பியூர் ஜெர்சி மாடுண்ணே.
பியூர் ஜெர்சி. ஃபேட்ல எப்படி இருக்கு இதுல?
ஃபேட் எஸ்என்எஃப்லாம் அருமையாக இருக்குண்ணே.
ஆ.
அது ஃபேட் எஸ்என்எஃப்லாம் கவலையே விட வேண்டாம்.
ம். ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பியூர் ஜெர்சினா எப்படி சொல்ல முடியும்னா, இந்த கண்ணு இமைய கூட பாருங்க, கண்ணு இமை கூட செவலதாக இருக்கும், உள்ளே பாருங்க செவலை தான்.
ஆ. ஆ. ஓ, செவலையாக தான் இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
ஓ, இதான் பியூர் ஜெர்சி என்னண்ணே.
பியூர் ஜெர்சிண்ணே. ஆமாண்ணே.
ஓகே ஓகே.
யாருன்னா அருமையான மாடுண்ணே. இது ஒரு மோட்டி டைப் முக்காசி ஏன் விரும்புறாங்கன்னா நல்ல கறவே இருக்கும்.
ம்.
அது மட்டும் பிரச்சனை இல்லாமல் பெண்கள் யாருன்னாலும் அவுக்கலாமே. சில மாடு கொம்பு இருக்க மாடு புதுசாக வளர்க்கவங்க கொம்பு இருக்க மாடை நினைச்சுங்கன்னா முட்டுமோ அப்படின்னு பயப்படுவாங்க.
ஓ, முட்டை வைக்க செய்யாது. ஆ. ம்.
இது வச்சுக்கோங்களேன், கொம்பு இல்லை, நல்லா பியூர் மோட்டினால எந்த பயமும் இருக்காது.
ம். ஆ. ம்.
நல்லா கறவே இருக்கும்.
ம்.
யாருனாலும் பெண்கள் யாருனாலும் வளர்க்கறதுக்கும் அருமையான மண்ணு.
ஆ.
ஒரு சின்ன பிள்ளை அவுத்து கட்டினாலும் பயப்படாது.
அருமையான. ம். பயப்படாது.
ஆமாண்ணே.
பயப்படாம அவுத்து கட்டில்.
பயப்படாமல் அவுத்து கட்டலாம்.
Okay okay.
ஏன்னா சொல்ல, இவன் புதுசாக வளர்க்கவங்க மாடு வளர்க்கவங்க கொம்பை பார்த்தோன்னே சின்ன கொம்பாக இருந்தாலும் சரி, ஐயோ முட்டுமோ, லைட்டாக தலை தண்ணி அடிக்கும் போது ஈ ஈ கடிக்கும் போது லைட்டாக தலையாட்டும், சரி பாயுமா அப்படின்னு பயப்படுவாங்க.
ம். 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 ம்.
இதுனா அப்படி இல்லைண்ணே.
அப்படிலாம் பயப்படவே வேண்டாம்.
பயப்பட வேணாம். கொம்பு இல்லை, மோட்டி டைப்னால ஒரு சின்ன பிள்ளை கூட அவுத்து கட்ட நல்லா இருக்குண்ணே.
ம். நல்லா இருக்கும்.
ஆமாண்ணே.
ஓகே.
இது 2000 மாடுனால ஒரு 10 வருஷம் கவலைப்பட வேண்டாம்ண்ணே.
ம்.
எஸ்என்எஃப் ஃபேட்டு எல்லாமே அருமையாக இருக்கும்ண்ணே.
ம்.
ஏன்னா ஜெர்சி பியூர் ஜெர்சினால எஸ்என்எஃப் ஃபேட்லாம் எல்லாமே அருமையாக இருக்கும்.
ஓகே ஓகே. ம்.
நல்லா வால் இறக்கம்ண்ணே.
ம்.
இவ்வளோ லூஸ் இருக்குண்ணே.
இவ்வளோ லூஸ் இருக்கு.
ஆமாம், இவ்வளோ லூஸ் இருக்குது. நான் 20 நாள் இருக்கும்போது நல்லா பை எடுக்கும்ண்ணே.
ம். ஓகே. இன்னும் பை வைக்கும்.
இன்னும் பை வைக்கும்.
ஓகேண்ணே. சரி.
நான் நல்ல கறவையில் ஒரு தேரத்துக்கு போன இதுல ஒரு 8 லிட்டர் கறந்தேண்ணே. ஒரு தேரத்துக்கு 8 லிட்டர் கறந்த மாதிரி.
8 லிட்டர் கறந்த மாடு.
ஆமாண்ணே.
Okay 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 okay.
நான் இப்போ ஒரு 2000 மாடுனால ஒரு 10 வருஷம் கவலைப்பட வேண்டாம்ண்ணே.
ஓகேண்ணே. ஓகே.
கால்சியம் பற்றாக்குறை எதுவுமே வராது.
ஓகேண்ணே. அடுத்த மாடை பற்றி சொல்லுங்க.
அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்க போகிறது மூணாவது மாடுண்ணே.
ஆ. மூணாவது மாடு. ஆ.
ஆமாண்ணே. இது பார்த்தீங்கன்னா பார்க்க எல்லாரும் சொல்லுவாங்க மூணாயிரத்து மாடுன்னு.
ஓகேண்ணே. ம். மூணாவது மாடு.
பார்வையில் மூணாவது, ஆனால் ரெண்டாயிரத்து மாடு தான்.
ரெண்டாயிரத்து மாடுண்ணே.
ஆமாண்ணே. இது ஒரு கண் மாடு அண்ணே.
ஓகே.
காலில் தான் கண்ணு போட்டு.
காலில் தான் கண்ணு இனி இருக்கு.
ஆமாண்ணே.
என்ன கண்ணு இனி இருக்குண்ணே?
கண்ணு கிடையாது கண்ணுன்ற.
கெடாரி கண்ணு.
ஆமாண்ணே.
ஓகே.
உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது இல்லை, ஒரு 10 மாடு என்ன இருக்குன்னா 8 மாடு காலங்கன்னு தான், 2 மாடு தான் கிடையாது கண்ணு.
ஆ. இது கிடாரி கண்ணு வேணும்.
ஆமாம்.
ஓகே.
இது கிடையாது கண்ணு மாடுண்ணே.
நல்லா அருமையான கிடாரி கண்ணு இனி.
அருமையான கிடையாது கண்ணு என்ன மாடுக்கு நல்ல இதே மாட்டே மாதிரி தான் கண்ணும்.
ஆ. கண்ணு நல்லா செவலை தானே?
நல்ல செவலை தான்ண்ணே.
Okay okay okay. செவலை மாடுனாலே நம்ம ஃபேட்டுக்கு பயப்பட.
ஃபேட்டு எஸ்என்எஃப் ஃபேட்டு அருமையாக இருக்கும்ண்ணே.
ம். ஓகேண்ணே. ஓகே.
அந்த ஹெச்எப் பண்ணால் லேசாக இந்த வெயில் காலத்தில் இப்போ வெயில் ஹெச்எப்னு லைட்டாக இழப்பு இருக்கும்.
ம். ஆ. ஓகே.
ஜெர்சியில் அப்படி இல்லைண்ணே.
அப்படி இழப்பே இருக்காதுனால
ஆமாம், இழப்பே இருக்காண்ணே. காலைல நம்ம சீம்பாலே ஒரு 6 லிட்டர் கறந்தோம்ண்ணே.
6 லிட்டர் கறந்துருக்கீங்க.
ஆமாண்ணே. நான் காலைல ஒரு 3 மணி இருக்கும்ண்ணே கண்ணு போட்டு.
ஓகே ஓகே. 3 மணிக்கு தான் ஈனி இருக்கு அப்படிதானே?
ஆமாம், 3 மணிக்கு தான் இருந்துச்சு.
ஓ, மஞ்சள்லாம் இருக்குண்ணா மேலே?
மஞ்சளாக இருக்கு. நம்ம மாடு ஈன உடனே மஞ்சள் எல்லாம் தேய்ச்சி பிறப்புறுப்பெல்லாம் எல்லாம் மஞ்சள் எல்லாம் போட்டு குளிப்பாட்டிடணும்.
ம். ஆ. ம்.
ஏன்னு சொல்ல ஈனோட அந்த ஈத்து வாடைக்கு எதுவும் பூச்சி கீச்சி வந்துடும், இல்லாட்டினா கிருமி எதுவும் இதாயிரும்ட்டு நம்ம எல்லாம் எப்பவுமே எந்த மாடுல எந்த மாடு இருந்தாலும் சரி மஞ்சள் போட்டு எல்லாம் நீட்டாக குளிப்பாட்டிடணும்.
ஆ. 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 ஓகே.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
எப்பவுமே ப்ராப்பராக இருக்கும்ண்ணே. நல்லா பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
இதுவும் கடை முளப்பு தான் பல்லு.
கடை முளைப்பு.
ஆமாண்ணே.
ஓகேண்ணே. ஓகே.
கிடேரி கண்ணு இருக்கு. ஒரு 10 வருஷம் கவலை பண்ணோம்னா கால்சியம் பற்றாக்குறை எதுவுமே வராதுண்ணே.
ம்.
நல்லா பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன். காம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல காம்பு நீளம்ண்ணே.
ம்.
மிஷின் சிறைக்கினாலும் சரி, கை கறக்கினாலும் சரி, நல்ல காம்பு நீளம்ண்ணே.
ம். நல்ல தோரி நல்லா இருக்கு.
நல்லா தூரி நல்லதுண்ணே. மடி செட்டு நல்லா சூப்பர் செட்டுண்ணே.
மடி செட்டு ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
Okay okay.
நல்ல காலுகை ஊக்கத்தில் இருக்குண்ணே. கால்சியம் பற்றாக்குறை எதுவுமே வராதுண்ணே.
ஃபேட் நல்லா இருக்கும்.
ஆமாண்ணே. இது ஒன்றா 24 மணி நேரம் காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரி.
ஓகேண்ணே.
நம்மளை எப்பவுமே யாருனாலும் சொல்லுவாங்க, ஏன்னா மாடு மேயுமா வெயில் தாங்குமா அப்படின்ட்டு.
காட்டு மேய்ச்சல். ம். ம்.
நம்மளை பார்த்தே எடுத்துக்கலாம். வரட்டா தான் நம்ம நேரில் வந்து பார்க்கணும், அதுதான் சொல்லுவோம்.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம முக்காசி நம்ம நேரில் வந்தால் மட்டும்தான் மாடு கொடுப்போம்.
கொடுப்பீங்க என்னண்ணே?
நம்ம நேரில் வந்தால் மட்டும்தான் மாடு கொடுப்போம்.
ம்.
வீடியோவில் உங்களை ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிடுவோம்.
ம்.
ஆனால் நேரில் வந்தால் மட்டும்தான் உங்களேன்.
ஆ.
சில பேர் சொல்லுவாங்க, ஏன்னா வீடியோவை பார்த்துருவாங்க. நாங்கள் எந்த வியாபாரியாமே இருந்தாலும் வீடியோவை பார்த்து கணிக்கவே முடியாது மாட்டேன்.
ம்.
எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து வியாபாரம் பார்த்துருப்போம். யாராக இருந்தாலுமே சரி வீடியோவை பார்த்து கணிக்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், சிறுசாக இருக்க மாட வீடியோவை பார்க்க பெருசாக தெரியும்.
Okay okay.
அதனால பெருசாக இருக்க நேரில் வந்தால் பார்த்துருந்தோம்னா மாடு கொடுப்போம்.
நேரில் வந்து மாடு கொடுப்பீங்க.
ஆமாண்ணே.
சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே. சரி, நான் அடுத்த மாடை பற்றி பார்க்கலாம்ண்ணே.
ஆ.
இந்த மாடுங்கண்ணே, இது காரி மாடுங்களோ?
ஆமாம், பியூர் காரி மாடுண்ணே.
காரி மாடுண்ணே.
ஆமாண்ணே.
ஓகேண்ணே ஓகேண்ணே. இது எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
2006 பல்லுண்ணே.
6 பல்லு.
ஆமாண்ணே.
ஓகே.
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல கால், நல்ல காம்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல காம்பு இடைவெளியில் நல்ல காம்பு நீளத்தில் இருக்கண்ணே.
ம். ஆ. ஓகேண்ணே.
நல்ல வெள்ளடி கொம்புண்ணே.
வெள்ளடி கொம்பு தான்.
ம்.
வெள்ளடி கொம்பு தானே?
ஆமாண்ணே. நல்ல நாட்டு மாடு கிராஸ் லைட்டாக.
இது நாட்டு மாடு கிராஸ் கொஞ்சம் வருமோ? கொஞ்சம் நாட்டு மாடு கிராஸ் வரும்ண்ணே.
ஆமாண்ணே. நல்ல ஃபேட்டு எஸ்என்எஃப் ஃபேட்லாம் அருமையாக இருக்குண்ணே.
அப்படின்னா ஃபேட்லாம் நல்லா இருக்குமா அப்படிண்ணே? குணம்லாம் எப்படிண்ணே இருக்கு?
குணம்லாம் யாருனாலும் மடிக்கிறாங்க. நம்மளை எந்த மாடு எடுத்தாலும் என்ன குணத்தில் அருமையாக இருக்கும்ண்ணே.
ஆ. தங்கமா இருக்கும்ண்ணே.
தங்கமாக இருக்கும். யார் சின்ன பிள்ளைய கூட போகலாம்ண்ணா, ஒன்றுமே செய்யாது.
ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது எத்தனை நாள் பிடிக்குண்ணே?
மாடு ஏன்னா ஒரு வாரத்துக்கு மேலே பிடிக்கும்.
ஒரு வாரத்துக்கு மேலே பிடிக்கும்.
ஆமாண்ணே.
ஓகே. இன்னும் இன்னும் இவ்வளோ சுருக்கு இருக்கு என்னண்ணே?
அது நான் எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே. ஆமாம். ஃபேட்டு எஸ்என்எஃப் ஃபேட்லாம் நல்லா இருக்குண்ணே. ஏன்னா நாட்டு மாடு கிராஸ்னால ஃபேட்டு எஃப்என்எஸ் ஃபேட்லாம் நல்லா இருக்குண்ணே.
ம். ஓகேண்ணே.
ஒன்று ப்ளஸ் என்னென்னு தெரியுமாங்கண்ணா, ஒரு சம்சாரி வாங்கிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன பிள்ளை இருக்க வீட்டுக்கு வாங்கிட்டு போனாங்கன்னா நல்லா பால்லாம் அருமையாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும்.
ஆ. ஆ. ம். ம்.
நமக்கு வீட்டுக்கு எடுத்து போக நம்ம பண்ணைக்கு ஒதுக்கினாலும் ஒரு ஃபேட் எஸ்என்எஃப் ஃபேட்லாம் அருமையாக இருக்கும்.
ஆ.
நம்ம மாட்டில் பிரச்சனை இருக்காது.
அருமையா இருக்கு, பிரச்சனை இருக்காது என்னண்ணே? உள்மடி என்னது?
உண்மை அப்பு மடிண்ணே. பாதி இடத்துல சிரட்டை மடின்னு சொல்லுவாங்க, சில இடத்துல உள்மடின்னு சொல்லுவாங்க.
அப்போ ஆ. ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா உள்மடி நல்லா கறவை நல்லா இருக்குங்க.
கறவை நல்லா இருக்கும்.
ஆமாண்ணே. நல்ல வெள்ளடி கொம்பளையும் கருங்காமலையும் அமைஞ்சிருந்த மாடு.
ஓகே ஓகே. நல்லா சூப்பரா இருக்கு. ஆமா, காம்பு நல்லா கருங்க, நல்ல காரி மாடு என்னண்ணே?
ஆமாண்ணே. மாடு பார்க்கவே அருமையாக இருக்கும்ண்ணே. ஆமாம், காரி மாடுண்ணே.
காரி மாடு.
ம்.
ஓகே ஓகே. சரி, நான் அடுத்த மாடை பத்தி சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எப் மாடுண்ணே.
ஆ. ஒரு ஹெச்எப் மாடு.
ஆமாண்ணே. இது 2006 பண்ணேன்.
ஓகே. 6 பல்லு.
ஆமாம், ஆறே பழம்.
ஆ.
நல்ல வெள்ளடி கொம்பு கருங்காமண்ணே.
கருங்காம்புல தான் இருக்கு என்னண்ணே?
ஆமாண்ணே.
Okay okay okay. இது எத்தனை நாள் பிடிக்கண்ணே?
மாடுனா ஒரு 20 நாள் பிடிக்கணும் டயர் இருக்குண்ணே.
20 நாள் டைம் இருக்கு.
15 to 20 நாள் ஆகும்ண்ணே மாடு.
Okay okay.
இப்போ உங்களுக்கு காமெடி இப்போ தான் வச்சிருக்கு.
ஆ.
இப்போ அடுத்த வீடியோலாம் இது மாடாக தெரியும்.
மாடு தெரியும். அடுத்த வாரம் தான் இந்த மாடு நல்லா ஜம்முன்னு தெரியும்.
ஆமாம், அடுத்த வாரம் தான் அந்த மாடு தெரியும்.
Okay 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 okay.
அடுத்த வாரம் மடு வைக்கும் போது நல்ல பருங்குட்டு மண்ணேங்கிறான்.
ம். ஓகேண்ணே.
நல்ல கலர் பேஜ்லேயே மாடு சூப்பர் மாடுண்ணே.
நல்ல கலர், நல்ல கலர்.
நல்லா போருண்ணே.
ஆ, நல்லா போகுது அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஓகேண்ணே. Okay okay okay.
மாடு வர வர நம்மளோட வர வர இப்போ வந்து ஒரு 3-4 நாள் ஆச்சுண்ணே.
ம்.
மருதுக்கு நல்ல மாடு தெளிஞ்சிருக்கேன்.
தெளிவு சைனிங் ஆகிட்டே இருக்கேண்ணே.
குளிப்பாட குளிப்பாட சைனிங் ஆகுது மாடு. ஆமாண்ணே.
Okay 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 okay.
மாடு நம்ம சூப்பர் மாடுண்ணே இது.
குணமா நல்லா இருக்குண்ணே.
குணம்லாம் எந்த நம்மகிட்ட இந்த மாடு இல்லைண்ணே, எந்த மாடாக இருந்தாலும் சரி அருமையாக பண்ண குணத்துல வந்து எந்த மாடுமே எல்லா குணத்துல இருக்க மாடு மட்டும்தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம முக்காசி நேரம் வியாபாரி மட்டும் வந்தால் மட்டும்தான் இருப்போம்.
ஓ, இல்லைன்னா எடுக்க மாட்டீங்க.
நம்ம அம்மா தான் எப்பவுமே மாட்டை அவுத்துக்கிறது எல்லாமே இருப்பாங்க.
ம் ஓகேண்ணே.
அதனால குணமா இருந்தால் மட்டும்தான் மாடு எடுப்போம் முக்காசி.
மாடு எடுப்பீங்க, இல்லைன்னா மாடு எடுக்க மாட்டீங்க.
இல்லை மாடு எடுக்க மாட்டோம்ண்ணே.
ஓகே ஓகேண்ணே. ஓகே Okay okay.
ம்.
அடுத்த மாடை சொல்லுங்க.
இது மோட்டி மண்ணை, ஒரு மோட்டி தலையத்து மாடு, நல்ல பருங்குட்டு மண்ணு, ரெண்டு பல்ல எவ்வளோ ஒசரம் இருக்கணும் மாடு, நல்ல கைட்டின மாடு, ரெண்டு பல்ல நல்ல ஒசரமான மாடு.
ம். நல்ல ஹைட்டுண்ணே. ஆ. ம். கண்ணு மாடா?
இது ஒரு கண்ணு மாடுண்ணே.
கண்ணு மாடு. ஆ
ஆமாண்ணே, ஒரு கண்ணு மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பல்லு தலையத்து
ஆ ஆ. ம்.
ஜெர்சி மாடுண்ணே. எஸ்என்எஃப் ஃபேட்டு அதுக்கெல்லாம் பிரச்சனை அருமையாக இருக்கும் நம்ம மாடு.
ஆ ஆ ஓகே. ஆ
எஸ்என்எஃப் ஃபேட்டு நல்லா அதெல்லாம் மாடு சூப்பராக இருக்கும்.
ஆ.
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காம்பு நீளம்ண்ணே, நல்லா
காம்பு நல்லா நீளம் இருக்குண்ணே.
காம்பு நல்லா மிஷின் கறக்கிறதுனாலும் சரி கை கறக்கிறதுனாலும் சரிண்ணே மாடு அருமையான மாடுண்ணே.
ம். அருமையான மாடு.
நல்லா கால்கை ஊற்றுல காலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேர் காலில் இருக்கும், நல்ல கால்கை ஊக்கத்தில் இருக்கணும் மாடு.
ஆ. நேர் கால் நல்லா ஊக்கத்தில் இருக்குண்ணே.
இப்போ உங்களுக்கு கறந்துட்டுனால மாடி தெரியலை உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஆ.
நம்ம கறவையை பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், காலைல 8 to 8:30 கறவைண்ணே, சாயங்காலம் 8 to 8 கறவை.
8 8. Okay okay okay.
கறவையை 3 நேரம் பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணே.
3 நேரம் பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
3 நேரம் பார்த்தே எடுத்துக்கலாம். ஆமாம், உங்களுக்கு ஆமாம் பார்த்தே நம்ம முக்காசி பால் மாடுனாலே கறவையை பார்த்து தான் கொடுக்கும்.
நல்லா நீ வந்து பார்த்து நேர். ஆ ஆ.
அப்புறம் நம்ம என்ன செய்வோம் தெரியுமா, காலைல ஒரு 8 to 8:30க்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கறவையை பார்த்துட்டு சாயங்காலம் நம்ம வீடியோ காலில் கூட கறவையை கட்டுறாங்க.
ம் ம். கறவை கட்டலாம்.
மறுநாள் கறவையை பார்த்துட்டு மாட்டை ஏற்றிட்டு போய்க்கலாம்.
மாடை ஏற்றி போய்க்கலாம். சரி, நம்ம பண்ணை கரெக்டாக எப்படி வரணும் கொஞ்சம் வழி சொல்லுங்க.
அதனால நம்ம சங்கரன்கோவில் வந்து கரெக்டாக எங்கே வந்தாலும் சங்கரங்கோயிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான்ண்ணே.
ஆ. 8 கிலோமீட்டர் தான்.
ஆமாண்ணே.
ஓகே.
அடிக்கடி உங்களுக்கு எப்போ வந்தாலும் பஸ் உண்டுண்ணே.
பஸ் இருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே. சங்கரன்கோயில் வந்தாலும் சரி, சுரண்டை வந்தாலும் சரி, புளியங்குடி வந்தாலும் சரி, மூணுக்கும் சென்ட்ரல் ஆம்னு நம்ம ஊர்.
எப்படினாலும் வந்துக்கலாம். ஆ. ம். Okay okay okay.
எங்கே வந்தாலும் நம்ம ஊருக்கு அடிக்கடி பஸ் உண்டு.
பஸ் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாண்ணே, 24 நேரம் பஸ் உண்டு, ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே.
ஆ. ஓகேண்ணே, ஓகே, thank you.
Bus இல்லாட்டி நம்ம ஃபோன் போட்டால் எங்கேனா கூப்பிட வந்துடலாம்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, thank you.
ஓகேண்ணே.